வணக்கம், RANI'S KITCHEN. இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நான் வெங்காய போண்டா போட போகிறேன். மினி போண்டா, குட்டி குட்டி போண்டா போட போகிறேன். அதுக்கு வெங்காயம் எடுத்துருக்கிறேன், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், கடல மாவு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கிறேன். வெங்காயம் 2 வெங்காயம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் காரம் தேவைப்பட்டதை காரம் போட்டுக்கலாம். இது கடலை மாவு, உப்பு தேவையான உப்பு, தேவையான தண்ணி விட்டு இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மினி போண்டா இதை போல் நல்லா பிசைஞ்சிக்கினேன். வெங்காய போண்டா கொஞ்சம் குட்டி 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 குட்டி, அவங்களுக்கு எவ்வளோ குட்டி தேவையோ போண்டா போட்டுங்க. வெங்காய போண்டா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். ஸ்கூல்லேருந்து வந்ததும் பெருசு பெருசாக இருந்தால் கூட கொஞ்சம் சாப்பிட கஷ்டப்படும். இது ஒன்றும் இல்லை, ஈஸியானது. கொஞ்சம் வெங்காயம், கடல மாவு, இவ்வளோ தான். கலராக மினி போண்டா வந்துடுச்சு. நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் மினி போண்டா பண்ணிட்டேன். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்தோம், இது பாருங்க, சூடாக சாப்பிடும். என்ன சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஆஃபீஸிலேருந்து பசங்க போயிட்டு வந்தால் சூடாக சுட்டு கொடுத்தா நல்லா சாப்பிடும். குட்டி மினி போண்டா. இதை வந்து லைக் பண்ணி சாப்பிடுங்க. நீங்களும் செய்து பாருங்கள். மினி போண்டா ரெடி பண்ணிட்டேன். வெங்காய போண்டா, மினி போண்டா. வாங்க வாங்க, RANI'S KITCHEN பாருங்கள், மறக்காமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க, நீங்களும் செய்து பாருங்க.
கமெண்ட் பண்ணுங்க, சாப்பிடுங்க,
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா.
சாப்பிட்டு பாரு. ஏ சாப்பிடுடி பட்டு.